GPT BOT Tradeல எப்படி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோன்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாரு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பிளாங்கிங் சைட்லேயே எல்லாமே கொடுத்துருப்போம் உங்களுக்கு. ஸோ நம்ம ஸ்டெப் ஒன் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் செய்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் ட்ரஸ்ட் வாலெட்டோட யூஎஸ்டிடி பிஎஸ்சி அட்ரஸை வந்து எடுத்து போட வேண்டும் சொல்லி போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த லிங்கை கொடுத்துருப்போம். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். கொஞ்சம் மேலே தள்ளி பாருங்கள். ஓகேவா? கொஞ்சம் மேலே தள்ளி பாருங்கள். நம்மளோட ஐடி நம்பர் வரும். ஓகேவா? இதுதான் நம்மளோட ஐடி நம்பரு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் டீட்டெயில் தான் ஃபில் பண்ண போகிறீங்க. உங்களோட நேம் போட்டுக்கோங்க, உங்களோட பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச, அதாவது உங்களோட நேம் சரியான நேம் போடுங்க, சரிங்களா? லாகின் பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டெலாம் போட்டுக்கோங்க. மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்து இமெயில் ஐடி போட்டுக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் சரியாக பண்ணிவிட்டு இன் கண்ட்ரி நீங்கள் கண்ட்ரி செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் இந்தியான்னு சொல்லி எங்கே இருக்குன்னு தேடி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்தியான்னு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே லாஸ்ட்டாக பாருங்க, யூஎஸ்டிடி பிஇபி டுவெண்ட்டி வாலெட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அட்ரஸை நம்ம போடணும். அதாவது இந்த அட்ரஸ் தான் நம்ம விட்ரா போடுவாங்க. இது வந்து கிரிப்டோ கரன்சி கான்செப்ட். அதனால் வந்து இந்த அட்ரஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளோட ட்ரஸ்ட் வாலெட்டில் இருக்கும். ஸோ ட்ரஸ்ட் வாலெட் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் ட்ரஸ்ட் வாலெட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ட்ரஸ்ட் வாலெட் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட்லாம் க்ரியேட் பண்ணிக்கிறதில்ல, சரிங்களா? இது வந்து நம்ம சேஃப்டியாக வந்து பண்ணணும். அது தனி வீடியோவே உங்களுக்கு வந்து வரும். ஓகேவா? இப்போது நம்ம இதெல்லாம் ஓப்பன் பண்ண வாட்டி என்ன பண்ணணும் அப்படின்னா யூஎஸ்டிடி அட்ரஸ் வந்து போடணும். இங்கே மேலே வந்து யூஎஸ்டிடின்னு அடிங்க. மேலே சர்ச் பாக்ஸில் யூஎஸ்டிடின்னு அடிச்சிங்க அப்படின்னா இதில் நிறைய யூஎஸ்டிடின்னு சொல்லி வரும். ஓகே, இதில் வந்து எதை நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னா அங்கே பாருங்கள், யூஎஸ்டிடி பிஎன்பி ஸ்மார்ட் செயின் இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ரிசீவ் பட்டன் இருக்கும். ஸோ இது வந்து இந்த இந்த சிம்பிள் தான் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து ரிசீவ் பட்டன் இருக்கும். அந்த ரிசீவ் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இதுதாங்க உங்களோட வாலெட் அட்ரஸ். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம அக்கௌண்ட் நம்பர் மாதிரி. இதில் வந்து கிரிப்டோ கரன்சியில் வாலெட் அட்ரஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபுல்லாக இதை வந்து காப்பி பண்ணிக்கணும். அது காப்பி பட்டனே இருக்கும். ஓகேவா? காப்பின்னு சொல்லி ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணாவே காப்பி ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய பேஜுக்கு வந்து வந்துடுங்க. வந்துட்டு இந்த இடத்துல வந்து இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்னு சொல்லி கேட்கும். ஓகேவா? இந்த பேஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நவுன்னு சொல்லி கொடுக்கணும். இங்கே அக்ரி பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் நவுன் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்கும். என்னோட அதாவது ஸ்பான்சர் ஐடி வரும், உங்களோட நேம்லாம் வந்து வந்துடும். ஓகேவா? அது கன்ஃபார்ம் நவுன்னு சொல்லி கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உங்களோட ஸோ இந்த மாதிரி எல்லாமே போட்டு, ஓகேவா, ஆல்ட்ரஸ்லாம் போட்டு அப்புறம் அக்ரி பட்டன் கிளிக் பண்ணிட்டு இந்த ரிஜிஸ்டர் நவுன் கிளிக் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு அதாவது மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். மறுபடியும் மேலே தள்ளி பாருங்கள் கொஞ்சம். ஓகேவா? மேலே தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரெஃபல் ஐடி, என்னோடய ரெஃபல் ஐடி காட்டும். நேம், உங்களோட name, email I D, mobile number, உங்களோட வாலெட் அட்ரஸ் வந்து கேட்கும். கன்ஃபார்ம் சொல்லி கேட்குதா? கன்ஃபார்ம் கொடுத்துடுங்க. ஸோ கன்ஃபார்ம் கொடுத்த வாட்டி உங்களுக்கும் தனியாக அந்த பாஸ்வேர்டில் வரும். சரியா? இந்த மாதிரி வந்துருச்சா? மறுபடியும் மேலே தள்ளி பாருங்கள்.
கொஞ்சம் மேலே தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு ரெஜிஸ்ட்ரேஷன் கன்ஃபார்ம் சொல்லி வந்துடும். Thank you for joining சொல்லி வந்துடும். ஸோ இதில் வந்து நேமு, உங்களோட யூசர் ஐடி, இந்த ஐடி மட்டும் நோட் போ நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு அப்படின்னு வந்துடும். அடுத்தது கோ டு லாகின் சொல்லி கொடுத்துக்கலாம். ஸோ இந்த ஐடி தான் வந்து நீங்கள் போட்டு லாகின் பண்ண முடியும். ஸோ ஜிபிடி அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க, அதுக்கு காப்பி பண்ணிக்கோங்க, சரியா? காப்பி பண்ணி நோட் தயவுசெய்து நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ cryptocurrency வாலெட்லாம் ரொம்ப ரொம்ப சேஃபாக நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேவா? டெலிட் ஆச்சுன்னா மறுபடியும் அதே அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறது கஷ்டம். நீங்கள் புதுசாக தான் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண முடியும். அதனால் சரிங்களா, இதெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஸோ அசால்ட்டாக இருக்காதீங்க. இது நல்லா ஜென்யூனாக வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். நல்லா நீங்களாம் எழுதி வச்சா தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம், சரிங்களா? So go to login click பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஸோ மேலே தள்ளி பார்க்குறேன், மறுபடியும் பாருங்கள், யூசர் ஐடி கேட்குதா? யூசர் ஐடியை நீங்கள் அங்கே காப்பி பண்ண இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட் போடணும், அவ்வளோதான். ஸோ ஜி அதாவது ஐடி நம்பர் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் கொடுங்க, அவ்வளோதான், லாகின் ஆகிடும். ரொம்ப சிம்பிள் தான், சரிங்களா? மற்ற இது மாதிரி தான். அடுத்து பாருங்கள், யூசர் ஐடி கரெக்டாக வந்துடும், உங்கள் நேம் வந்துடும். கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோ, ஒரு டேஷ்போர்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? உங்களோட ரெஃபர் லிங்க்லாம் ஆரம்பத்துலேயே வந்துடும். ஸோ பேக்கேஜ் பாருங்கள், பர்ச்சேஸ் பேக்கேஜ் வந்து இங்கே ஜீரோ இருக்குது. நம்ம டெபாசிட் பண்ணால் தான் நம்ம வந்து இதில் இங்கே காட் காட்டுச்சுனா தான் நமக்கு வந்து இன்கம் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். திங்கள் முதல் வெள்ளி வரை ஆட் ஆகிட்டு இருக்கும் இன்கம்லாம், சரிங்களா? அது எல்லாமே டேஷ்போர்டில் உங்களுக்கு டெய்லி ஆர்ஓஐ எத்தனை எயிட் டைப் ஆஃப் இன்கம் இருக்குங்க. டெய்லி ஆர்ஓஐ இருக்குது, ஆர்ஓஐ லெவல் இன்கம் இருக்குது, டேவட்டர் இன்கம் இருக்குது, த்ரீ மில்லியன் இன்கம் இருக்குது, ராயல்ட்டி இன்கம் இருக்குது, மை அதாவது மோனோ லைன் இன்கம் இருக்குது. அந்த மாதிரி வந்து நிறையா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வந்து இன்கம் எல்லாம் இருக்குது, சரிங்களா? ஸோ பண்ணுறவங்க ஒரு மூவாயிரத்து அதாவது பதிமூணாயிரத்தி அறநூறுவா வரும், ஓகேவா? அது அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி டெபாசிட் பண்ணுறோம்னு சொல்லி அந்த வீடியோ நம்ம அட்டாச் பண்ணுறோம், அதை பார்த்துடுங்க. ஸோ நன்றி.